அன்பர்களை, இன்று சிறுதாவூர் ஸ்ரீ பூதகிரீஸ்வரர் திருக்கோவிலுக்கு செல்கிறோம். இத்திருக்கோவில் திருப்போரூர் திருக்கழுகுன்றம் சாலையில் 6 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள சிறுதாவூரில் அமைந்துள்ளது. தொல்பொருள் ஆய்வுத்துறையினர் ஆராய்ச்சியின் மூலம் இந்த ஊர் 4000 ஆண்டுகள் பழமை வாய்ந்ததென அறிய முடிகிறது. கல்வெட்டுகளின்படி இந்த ஊர் சிறுதாவூரான நரசிங்கமங்கலம் என்று குறிப்பிடப்படுகிறது. நீர்வளம் மிக்க இந்த ஊரின் வடகிழக்கு மூலையில் அமைந்துள்ளது பூதகிரீஸ்வரர் திருக்கோவில். காசியில் அந்தர்வேதி என்னுமிடத்தில் பிரம்மா மிகப்பெரிய யாகம் ஒன்றை நடத்த எண்ணினார். சிவன் பிரம்மனின் வேண்டுகோளுக்கு இணங்க தமது பூதகணங்களை அனுப்பி வைத்தார். அவர்களும் அந்தணர்களாக மாறி வேதங்களை முழங்கினார்கள். வேள்வி முடிந்ததும் பூதகணங்களுக்கு விருந்தளித்து வழி அனுப்பி வைத்தார் பிரம்மா. பூதகணங்கள் திரும்பும்போது இந்த தலத்தில் சிவலிங்க பிரதிஷ்டை செய்து வழிபட்டார்கள். எனவே இறைவன் பூதகிரீஸ்வரர் என்றும் பூதேஸ்வரர் என்றும் இங்கு போற்றப்படுகிறார். கிழக்கு நோக்கிய திருக்கோவில் தூங்கானை மாடமாக கருவறை அமைந்துள்ளது. கருவறையில் இறைவன் திருமேனி வெண்மையாக காட்சி தருகிறது. அதனால் இவர் பால்வண்ணன் எனவும் அழைக்கப்படுகிறார். இறைவி ஆரணவல்லி என்னும் வேதவல்லி என பெயர் கொண்டு விளங்குகிறார். உடல் நலம் பாதிக்கப்பட்ட ஒரு சிவபக்தர் இந்த கோவிலுக்கு வழிபட வந்தார். தரிசனம் முடித்துவிட்டு வரும்போது அவரது உயிரை பறிக்கலாம் என யமதர்மன் காத்திருந்தான். கோபமுற்ற நந்தியம் பெருமான் சிவபக்தரை காக்கும் பொருட்டு யமதர்மனை நோக்கி தன் தலையை தென்முகம் திரும்பி பார்த்தார். அதனால் இன்றும் நந்தி தன் திருமுகத்தை தென் திசை நோக்கி இருப்பது தனிச்சிறப்பாகும். மிகவும் பழமையான இந்த திருக்கோவிலுக்கு ராஜராஜ சோழன், இரண்டாம் மற்றும் மூன்றாம் குலோத்துங்கன் ஆகிய சோழ மன்னர்களும், விஜயகண்ட கோபால மன்னரும், வீரபாண்டியன், சுந்தரபாண்டியன் ஆகிய பாண்டிய மன்னர்களும், சம்புவராய மன்னர்களும் இந்த கோவில் வளர்ச்சிக்கும் வழிபாட்டிற்கும் நிலதானங்களை அளித்தமையை கல்வெட்டுக்கள் மூலம் நாம் அறியலாம். அக்காலத்தில் பொன்புறம் என இந்த ஊருக்கு பெயர் வந்தது. வடமொழியில் பூதகிரீஸ்வரர் என்று இந்த ஊர் பெயர் சொல்லப்பட்டது. எனவே இங்கு வழிபட்டால் பொன் பொருள் கிடைக்கும். இங்கு முருகனுக்கு யானை வாகனம் அமைந்துள்ளது. வெளிப்புற மண்டபம், அர்த்த மண்டபம் உள்ளன. இறைவன் கிழக்கு நோக்கியும் அம்பாள் தெற்கு நோக்கியும் உள்ளார். தீர்த்த குளமும் உள்ளது.
முக கோஷ்டத்தில் விநாயகர், தட்சிணாமூர்த்தி, லிங்கோத்பவர், துர்க்கை முதலியோர்கள் உள்ளனர். கன்னிமூலை கணபதி, சூரியன், பைரவர், நவகிரகங்கள் முதலிய சன்னதிகள் உள்ளன. பிரதோஷம், தேய்பிறை அஷ்டமி, சஷ்டி, அமாவாசை, பௌர்ணமி போன்றவை இங்கு விழா நாட்களாகும். 2019 மகா கும்பாபிஷேகம் நடந்துள்ளது. பொன் பொருள் தந்து வாழ்க்கையை வளமாக்கும் சிறுதாவூர் ஸ்ரீ ஆரணவள்ளி சமேத ஸ்ரீ பூதகிரீஸ்வரரை வணங்கி நற்பேறு பெறுவோமாக. ஓம் நம சிவாய.